அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்க ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, இந்த மழை டிசம்பர் 11ஆம் தேதி இன்னைக்கு, டிசம்பர் 12ஆம் தேதி நாளைக்கு, டிசம்பர் 13ஆம் தேதி நாளை மறுநாள், இந்த 3 நாளும் தொடர போகுது. இப்ப எந்த லெவலுக்கு மழை பெய்யுதோ இதை விட படிப்படியாக நேரம் ஆக ஆக மழையுடைய தீவிரம் என்பது இன்னும் கூடுதலா இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு வடகிழக்கு பருவமழைக்கான ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, நமக்கு தான் உங்களுக்கு தெரியுமே, இப்பெல்லாம் வந்து பருவமழை தீவிரமா நமக்கு வந்து பெய்யறது கிடையாது. ஏதாவது ஒரு நிகழ்வு வந்தாதான் தமிழ்நாட்டுல மழை பெய்யும். இப்ப லாஸ்டா வந்து டிசம்பர் ஆரம்பத்துல நம்ம வந்து பெங்சால் புயலை சந்திச்சோம். இதனால வட தமிழகம் நல்ல மழையை பெற்றது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம்லாம் வெள்ளத்துல மிதந்தது. இப்ப இந்த சூழ்நிலையில தென்கிழக்கு, குறிப்பா இலங்கையை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது low pressure area, well marked low pressure area நீடிச்சிட்டு இருக்கு. இங்கிலீஷ்ல சொல்ல போனோம்னா well marked low pressure area, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளுடைய இலங்கையுடைய கிழக்கு புறம் நீடிச்சிட்டு இருக்கு. இதனால இலங்கையில ஒரு பலத்த மழை இருக்கு. தமிழ்நாட்டுல சென்னையிலிருந்து கொட்டோ கொட்டுன்னு மழையானது கொட்டிக்கிட்டு இருக்கு. திருவள்ளூர்ல இருந்து, நான் சென்னை திருவள்ளூரை மிஸ் பண்ணிடக்கூடாது, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உட்பட அனைத்து பகுதிகளிலையும் மழையானது படிப்படியாக தொடங்கி இருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை தொடங்காவிட்டாலும் படிப்படியாக தொடரும். ஆனா இப்ப உள் மாவட்டங்கள்ல கொஞ்சம் மழை வந்து இன்னும் தொடர ஆரம்பிக்கல. உள் மாவட்டங்கள்ல நாளையிலிருந்து, இன்று இரவிலிருந்து படிப்படியாக மழையானது தொடங்கும். குறிப்பா திருச்சி, அந்த பக்கம் கரூர், அந்த பக்கம் மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் நல்ல மழையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு, இது புயல் கிடையாது, இது கரையை கடக்கும் இடத்துல எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இது சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. அதை விட கொஞ்சம் கூடுதலா சொல்ல போனா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது எந்த வழியா கரையை கடந்து போகுது? நம்மளுடைய ராமநாதபுரம், அதாவது குறிப்பாக தென் மாவட்டத்துல ராமநாதபுரம், மதுரை அந்த வழியாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தேனி அந்த வழியாக நேரடியாக நம்மளுடைய கேரளா, அப்படியே அந்த பக்கம் அரபிக்கடல்ல போய் அந்த பக்கம் இறங்க போகுது. இதன் காரணமாக தமிழ்நாட்டுல 3 நாளைக்கு கொட்டோ கொட்டுன்னு மழை. பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகலாம். மறுபடியும் சொல்லிட்டேன், 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிகழ்வு இது எங்க வருதுன்னா நம்மளுடைய நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமாக, நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம், நம்ம இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட கடற்கரை ஓரம் இருக்குல்ல, நம்ம போவோம், இங்க இருந்து மீன் பிடிக்க போவாங்க தெரியுமா, அங்க இலங்கையில பிரச்சனை வரும்ல, அந்த கச்சத்தீவு, இந்த பகுதி கச்சத்தீவு, குறிப்பாக யாழ்ப்பாணம்னு சொல்லலாம், அந்த பகுதி இலங்கை தரை மீது ஏறப்போகுது இன்னைக்கு நைட்டு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏறும்போது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் என்பது அந்த இடத்துல மட்டும் உருவாகாது. இங்க வடகிழக்குல இருந்து அது சுழற்றி அதுக்கு அந்த காத்து சுத்திக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சென்னையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேகம் வந்து உற்பத்தி ஆகி அப்படியே சுத்தி சுத்தி மேகம் போயிட்டே இருக்கும். தமிழ்நாடு ஊடாக திருவள்ளூர்ல இருந்து திருவள்ளூர், சென்னை அப்படியே போயிட்டே இருக்கும். எங்க தெற்கு நோக்கியே போகும். விழுப்புரம், புதுச்சேரி அப்படியே போயிட்டு இருக்கும். மயிலாடுதுறை, கடலூர் இப்படி போயிட்டு இருக்கும். தஞ்சாவூர் அப்படியே தென் மாவட்டங்கள் வரைக்கும் போகும். போக போக மேகம் உற்பத்தி ஆக ஆக சென்னையில தான் மழை முதல் கட்டமாக தொடங்கும். இப்ப தொடங்கி இருக்கிறது. இந்த மழை படிப்படியாக இன்னும் அதிகரிக்கும். இப்ப பெய்வதை விட இன்னும் சில மணி நேரங்கள்ல மழையுடைய தீவிரம் கூடுதலா இருக்கும். ஆனா 3-3 நாள், டிசம்பர் 11, 12, 13, 3 நாள் மழையை நீங்க சந்திச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இது தொடர்ந்து அப்படியே போக போக அரபிக்கடலுக்கு போக போக மழையுடைய தாக்கம் படிப்படியாக குறையும். மீண்டும் 16ஆம் தேதி அடுத்த நிகழ்வு இருக்கிறது. 16 டிசம்பர் 16, 17, 18 எல்லாம் சந்திக்க தயாரா இருங்க. இந்த மழை என்பது பல விவசாய நிலங்களை அழிக்கக்கூடிய ஒரு மழையா இருக்கும். மழை வந்து ஏற்கனவே பேஞ்சிருச்சு, டெல்டா மாவட்டங்கள்ல எல்லா பகுதிகளிலையும் பேஞ்சிருச்சு. இனிமே பேஞ்சிச்சுன்னா அது ஒரு தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய மழை தான். பல மாவட்டங்கள்ல அதிகமான மழை பதிவாயிருக்கு வடகிழக்கு பருவமழையில. இன்னும் இந்த 3 நாட்களுக்கு இந்த மழையானது தொடரும் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். மறந்துடாம நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம WhatsApp சேனல்ல மறந்துடாம நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.